திருத்தலத்தில் மாதாவை பார்க்கும்போதே ஒரு விதமான ஒரு பரவச சக்தி கிடைக்கும்.
பனிமை அன்னைக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
நமது பனிமய மாதா அன்னையின் சுரூபத்தை பார்த்து வியந்து நின்று விட்டேன்.
உங்களை அப்படி பார்வை, அந்த அம்மாவோட கண்கள் வந்து அப்படி ஒரு காந்த பார்வை மாதிரி இருக்கும்.
தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே. தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே. மானிடர் நடுவினில் மாணிக்கம் போலொரு விலையிலா பொருளாக உதித்தவளே, இயேசுவை பெற்றவளே, மனிதர் மாண்புறச் செய்தவளே. தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே. தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே. தெய்வம் இயேசு உலகில் தோன்ற உன்னையே தேர்ந்து கொண்டார். பரம தந்தையின் அன்பு மகளாய் ஆகிடும் அருளை பெற்றாய். தெய்வம் இயேசு உலகில் தோன்ற உன்னையே தேர்ந்து கொண்டார். பரம தந்தையின் அன்பு மகளாய் ஆகிடும் அருளை பெற்றாய். எளிய உள்ளம் இறைவன் இல்லம் என்பதை காட்டிவிட்டாய். எளிய உள்ளம் இறைவன் இல்லம் என்பதை காட்டிவிட்டாய். பாவிகள் எமக்காய் பரிந்து பேசிடும் உன் பதம் சரணடைந்தோம், உன் பதம் சரணடைந்தோம். தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே, தேவனின் அன்னையே கன்னிமரியே, ஜீவனை காத்திடும் தாய்மரியே.
தமிழ் சிறப்பாக வளர்ந்திருக்கிறது. இந்த ஆலயத்திலே இன்னொரு சிறப்பம்சம் அதனுடைய தங்கத்தேர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் முதன் முதலாக இந்த தங்கத்தேர் உருவாக்கப்பட்டு தூத்துக்குடி நகரிலே அன்னையோடு வலம் வந்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டிலே இரண்டாம் முறையாகவும், ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதிலே மூன்றாம் முறையாகவும்.
அன்னையுடைய ஆசீரோடு வலம் வந்திருக்கின்றது. இந்த அற்புத அன்னையை தேடி உலகின் பல்வேறு இடங்களிலிருந்தும் தமிழகத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்தும் ஏராளமான மக்கள் தினம் தினம் வந்து அன்னையை தரிசித்து தங்களுக்கு வேண்டிய அனைத்து தேவைகளையும் பெற்று மகிழ்ச்சியோடு அருள் வளத்தோடு திரும்பிச் செல்கின்றார்கள். நீங்களும் வாருங்கள், வந்து அன்னையினுடைய ஆசீர் பெற்று செல்லுங்கள்.
பனிமயத்தாயின் பக்தர்களே, நீங்கள் இறைவனை வேண்டிடுங்கள். பனிமயத்தாயின் பக்தர்களே, நீங்கள் இறைவனை வேண்டிடுங்கள்.
தூத்துக்குடி மறைமாவட்டம் எம் சவேரியாபுரம் பங்கிலிருந்து ஆர்வத்தோடு குடும்பத்தோடு திருத்தலம் தேடி வந்திருக்கிறீர்கள் பனிமய தாயின் அருளை பெற்று செல்வதற்காக. உங்களுடைய வாழ்க்கையிலே பனிமய தாய் எந்தெந்த வகையிலே உதவியாக இருந்திருக்கின்றார்கள், வல்லமையோடு செயல்பட்டிருக்கின்றார்கள் போன்ற உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனுபவங்களை, சொந்த அனுபவங்களை இப்பொழுது எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாமா?
வணக்கம். என்னுடைய பெயர் தம்யான். திருமணமாகி இருபது ஆண்டுகளாக ஒவ்வொரு சனிக்கிழமையும் நமது பனிமய அன்னையை சந்திப்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. பனிமய தாயின் வழியாக எனக்கு கோடான கோடி அற்புதங்களும் அபரிமிதமான ஆசீர்வாதங்களும் கொடுத்திருக்கிறார்கள். எனக்கு முதலில் நான் ஒரு கம்பெனியில் பணி செய்து கொண்டிருந்தேன். இப்பொழுது சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கி என்னோட புதிய வீடு, க வாகனம் எல்லாம் கொடுத்ததுக்காக பனிமய அன்னைக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன்.
நானும் சிறுவயதிலிருந்தே தினமும் ஜெபமாலை ஒப்பு கொடுத்து ஜெபிப்பது வழக்கம், குடும்ப ஜெபமாலை ஜெபிப்பது வழக்கம். நல்ல கணவர் வேண்டும் என்று மனதில் நினைத்து ஜெபமாலை ஒப்பு கொடுத்ததின் வழியாக நல்ல கணவரை அடைந்தேன். அதிலிருந்து பனிமய அன்னையை தேடி ஒவ்வொரு சனிக்கிழமை தோறும் வந்து ஜெபமாலை ஜெபித்து மாதாவிடம் பரிந்துரைகளை பெற்று என் வாழ்வில் எவ்வளவோ ஆசீர்வாதங்களை பெற்றுள்ளேன். ரெண்டாயிரத்தி ஒன்றில் எனக்கு என் பையன் பிறந்தான். மஞ்சக்காமாலை இருக்குது, ரத்தம் இல்லை, அனிமிக்கா இருக்குது, ரொம்ப தீவிர சிகிச்சை பிரிவில் ஐசியூவில் தான் வச்சுருந்தோம். மனசுக்கு எவ்வளோ கவலையாக இருந்தாலும் பனிமயத்தாவிடம் விண்ணப்பம் வைத்து ஜெபமாலை ஒப்பு கொடுத்து சாட்சியாக இருப்பேன்னு சொல்லி ரொம்ப ஜெபிச்சேன். என் பையன் எந்த ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தாலும் நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டு வந்தோம். ரெண்டு குழந்தைகளுமே சுகப்பிரசவத்தில் நல்லபடியாக எனக்கு மாதா கொடுத்தாங்க. பையன் பேர் ரென்சோ நித்தின் நேவிஸ், தாயின் நினைவாக நேவிஸ்னு சேர்த்து வச்சோம். பெண் குழந்தைக்கும் சோஃபியா ஆனி நேவிஸ்.
அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து கஷ்டப்பட்டு ஒரு வீடு நல்லபடியாக விண்ணப்பம் வச்சு மாதா கொடுத்தாங்க. அதுக்கும் நேவிஸ் காட்டேஜ்னு மாதாவோட பெயர் சூட்டணும்.
பனிமய தாயின் திருத்தலத்தோடு உங்களுக்குள்ள அனுபவத்தையும் பனிமய தாய் உங்களுக்கு செய்த அளவற்ற அற்புதங்களை பற்றியும் மிக அருமையாக எங்களுடன் பகிர்ந்து கொண்டீர்கள். உங்களுக்கு எங்களுடைய நன்றி. பாளை மறை மாவட்டம் கோவில்பட்டி நகரிலிருந்து ஆர்வத்தோடு பக்தியோடு பனிமய தாயின் திருத்தலம் தேடி வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய குடும்பத்திலே பனிமய தாய் என்னென்ன அதிசயங்கள் அற்புதங்கள் செய்தார்கள், இந்த ஆலயத்திற்கும் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திற்கும் உள்ள தொடர்பு என்ன போன்ற கருத்துக்களை அனுபவங்களை இந்நேரம் பகிர்ந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
கோவில்பட்டியில் ஞானமலர் பெட்ரோல் பங்குங்கிற தொழில் நடத்தி வர்றோம் ஃபாதர். தூத்துக்குடி பனிமை மாதா ஆலயத்திற்கு நாங்கள் பெரும்பாலும் ஒவ்வொரு ஆண்டு திருவிழாவும் கண்டிப்பாக வருவோம். இடையில இந்த வழியாக எங்கே சென்றாலும் சரி, தூத்துக்குடி வந்தாலும் இங்கே பனிமய மாதா ஆலயத்துக்கு வராமல் நாங்கள் போக மாட்டோம். முக்கியமாக எங்களுடைய கம்பெனி சம்மந்தப்பட்ட சில மீட்டிங்கள் இந்த மாதிரி நடக்கும். அந்த நேரத்தில் அந்த மாதாவை தரிசித்து போனால் எல்லாமே எங்களுக்கு வெற்றிகரமாக நடக்கும். அப்புறம் வாழ்க்கையில் முக்கியமான சில நேரங்களில் இங்கே வந்து அன்னைகிட்ட வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனால் இவங்க வேண்டுதல் கேட்ட அனைத்து வேண்டுதல்களும் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறி இருக்கு ஃபாதர்.
அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள் என்பது நம் அன்னை மரியாவின் வாக்கு. அந்த வாக்கின்படி நானும் என்னுடைய கணவர் அமலதாசும் இதுவரை நாங்கள் வாழ்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த ஆலய திருவிழாவுக்கு மட்டும் நாங்கள் ஒரு பஸ் நிறைய ஆட்களை, எங்கள் தெருவில் உள்ள எல்லா ஆட்களையும் கூட்டிக்கிட்டு எங்கள் அப்பா, நாங்கள், எங்கள் பாட்டி, எங்கள் என் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் எல்லாரும் சேர்ந்து ஆலயத்திற்கு வருவோம். அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் வந்துக்கிட்டு இருக்கும்போது நான் நான்காவது படிக்கும்போது நான் அந்த ஆலயத்திற்குள் வந்து நமது பனிமை மா மாதா அன்னையின் சுரூபத்தை பார்த்து வியந்து நின்று விட்டேன். பஸ்ஸுக்கு எல்லாரும் போனது எனக்கு தெரியாது. ஆனால் என்னை எல்லாரும் வீட்டில் எல்லாரும் எல்லா இடத்துலையும் கடற்கரை, அப்புறம் கடை வீதிகள் எல்லா இடத்துலையும் தேடி இருக்காங்க. எங்கேயாவது ஃபேன்சி ஸ்டோரில் நிற்க, டீ கடை நிற்க, எல்லா இடத்துலையும் தேடி இருக்கிறாங்க. ஆனால் கடைசியில் மாதாட்ட தான் வேண்டியிருக்காங்க, ஐயோ நம்ம பிள்ளைய காணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் பரிதவிச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்போ யாரோ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க, உங்கள் மகன் வந்து அங்கே கோயிலில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ எல்லாரும் வந்து பார்க்கும்போது நான் மாதா சுரூபத்தை பார்த்த மட்டும் இருந்தேன். நான் எல்லாரும் போனதை கூட நான் கவனிக்காமல் இருந்திருக்கேன். அந்த அளவுக்கு மாதாவின் சக்தி நம்மளை ஈர்க்கிறது. வேண்டுபவை அனைத்தையும் நமக்கு தருகிறது. வேண்டியது கிடைக்கும், வேண்டுபவை நமக்கு நடக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும். நாம் வேண்டிய அனைத்தும் நாங்கள் இருவரும் இதுவரை பெற்று வந்திருக்கின்றோம். இனிமேலும் நாங்கள் பெறுவோம் என்ற நம்பிக்கையில் இருக்கிறோம்.
உங்களுடைய வாழ்க்கையில் பனிமை தாய் செய்த அருமையான பல நல்ல காரியங்களை அற்புதங்களை எல்லோருக்கும் எடுத்துரைத்தீர்கள். உங்களுக்கும் எங்களுடைய நன்றிகள்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடியில் மாபெரும் திருத்தலமாக விளங்குகின்ற பரிசுத்த பனிமய அன்னை ஆலய திருத்தலத்தின் பங்கு தந்தை மற்றும் துணை பங்கு தந்தை அருட் சகோதரி அவர்கள் மற்றும் பங்கு பணியில் பொறுப்பில் முக்கியமான இடத்தில் இருக்கின்ற பணியாளர்கள் அனைவருமாக இணைந்து கலந்துரையாடல் வழியாக பனிமய தாயை பற்றிய அருமையான நல்ல கருத்துக்களை, திருத்தலத்தை பற்றிய நல்ல பல சிந்தனைகளை இப்பொழுது உலக மக்கள் அனைவருக்கும் நாம் எடுத்து கூறி நம்மோடு அவர்களும் திருத்தலத்தின் மகிமை, திருத்தலத்தின் உயர்வுகளை பற்றி, சிறப்புகளை பற்றி அறிந்து கொள்ள செய்ய அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். பங்கு தந்தை அருள் திரு குமார் ராஜா அவர்கள் இங்கே திருத்தலத்தில் அதிபராக, திருத்தல தந்தையாக இருந்து பணியாற்றுகின்றார்கள். அவர்கள் இந்த கலந்துரையாடலில் முதல் கேள்வியாகிய திருத்தலத்தை பற்றி அறிமுகம் மற்றும் பனிமய மாதா ரோம் மேரி மேஜர் அதன் வரலாறு முக்கியத்துவம் இங்கு கொடுக்கப்படுகிறதா, திருத்தலங்களில் அருட்தந்தையர்கள் மரியாவை பற்றிய உண்மையான புரிதலை வழங்கும் முயற்சிகளை மேற்கொள்கிறார்களா, மரியியல், மரியாவின் கோட்பாடுகள் இவைகளின் அடிப்படையிலே போன்ற அருமையான நல்ல கருத்துக்களை எல்லாம் நம்மோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றார்கள். இப்பொழுது நீங்கள் அது பற்றி மாதா டிவி நேயர்கள் அனைவருக்கும் எடுத்துக் கூறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். தூத்துக்குடி தூய பனிமை அன்னை திருத்தல பேராலயத்தில் இருந்து உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தூய பனிமை அன்னை திருத்தல பேராலயம் மிகவும் பழமை வாய்ந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ரெண்டிலிருந்து நானூற்றி முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இயங்கி வருகிற ஒரு பழமையான தொன்மை வாய்ந்த ஒரு திருத்தல பேராலயம். ரோமையிலே இருக்கிற நான்கு மேஜர் பசிலிக்காக்களில் ஒன்று மேரி மேஜர் பசிலிக்கா, பெரிய கோவில் என்று நாம் அதனை அழைக்கலாம். தூத்துக்குடியிலும் இந்த பனிமய மாதா கோவில் பெரிய கோவில் என்றே அழைக்கப்படுகிறது, மேரி மேஜர் என்று. இந்த திருத்தலத்திலும் ரோமையில் மேரி மேஜர் பசிலிக்காவை போலவே ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி திருவிழா கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது ஆண்டு இந்த திருத்தலம் ரோமையில் உள்ள மேரி மேஜர் பசிலிக்காவோடு இணைக்கப்பட்டது. அதன் வழியாக அந்த திருத்தலத்திலே என்ன பரிபூர்ண பலன்கள் திருப்பயணிகளுக்கு கிடைக்கின்றனவோ அதே பலன்களை இந்த திருத்தலத்திற்கு வருபவர்களுக்கும் வழங்குவதாக திருத்தந்தை அறிவித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு நானூறு ஆண்டுகள் நிறைவு எய்தியதை முன்னிட்டு இந்த திருத்தலம் மைனர் பசிலிக்காவாக திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் அவர்களால் உயர்த்தப்பட்டது. அன்று முதல் இத்திருத்தலம் ஒரு பசிலிக்கா திருத்தலமாகவும் இயங்கி வருகிறது. ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி அன்னைக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழகத்தின் பல பகுதிகளிலிருந்தும், இலங்கை, மலேசியா மற்றும் வெளிநாடுகள், அரபு நாடுகளிலிருந்தும் பயணிகள், திருப்பயணிகள் வருகின்றார்கள். பல அற்புதங்கள், புதுமைகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றன. தூத்துக்குடி நகரம் முழுவதற்கும் இந்த தாய் நகரின் தாயாக விளங்குகிறார்கள். இங்கே மரியன்னை பக்தியை வளர்ப்பதற்கு பல முயற்சிகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒவ்வொரு முதற் சனிக்கிழமையும் மாதா பக்திகளை பற்றிய செய்திகளை நாங்கள் மறையுரையாக வழங்குகின்றோம். மரியல் கோட்பாடுகள், மரியல் இறையியல் உண்மைகளை பற்றியெல்லாம் விளக்குகிறோம். மற்றும் இங்கே மரியன்னை பாசறைகள் நடத்தப்படுகின்றன. மரியன்னை திருத்தலங்களை பற்றி, மரியன்னை புனிதர்களை பற்றிய செய்திகளை வழங்குகின்றோம். உண்மையான மரியன்னை புனிதர்களுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்கள் என்ன என்பதை பற்றியெல்லாம் சொல்லுகின்றோம். பனிமை தாயின் ஆலய வரலாறு என்கிற நூல் அச்சிடப்பட்டு இங்கே வருகிற திருப்பயணிகள் அனைவருக்கும் வழங்கப்படுகின்றது. மேலும் சனிக்கிழமை நமநாள் எவ்வாறு ஜெபிக்கலாம் என்பதை பற்றிய கையேடு அச்சிடப்பட்டு வழங்கப்பட்டிருக்கிறது. மரியன்னை திருத்தலங்கள் பற்றிய ஒரு நூல் இந்த பேராலயத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மரியன்னை பக்தியை வளர்ப்பதற்கு பல முயற்சிகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம்.
உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக திரு பவுல்ராஜ் அவர்களிடம் நம்முடைய அடுத்த கேள்வியை இப்பொழுது முன்வைப்போம். மக்கள் திருத்தலத்திற்கு வருவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது புதுமையின் அடிப்படையிலா அல்லது இறை நம்பிக்கையில் ஆழம் பெறுவதற்காகவா?
திருத்தலத்திற்கு வருவது என்பது புதுமையின் அடிப்படையிலா இறை நம்பிக்கையில் ஆழம் பெறுவதற்காக என்ற கேள்வியானது ஒரு நாணயத்தின் இரு பக்கங்களை போன்றது. ஏனென்றால் இரண்டுமே இணைந்து தான் திருத்தலத்திற்கு வருகின்றார்கள். சிலர் புதுமையின் அடிப்படையில் வருகிறார்கள். அதாவது புதுமை என்பது ஒருவருடைய தனிப்பட்ட விசுவாசத்தையும் அவர் கொண்டிருக்க புரிதலையும் பொறுத்தது. ஒருவருக்கு புதுமையாக தோன்றுவது மற்றவருக்கு சாதாரணமாக தோன்றலாம். அதே நேரத்தில் இறை நம்பிக்கையில் ஆழம் பெறுவதற்கு வருபவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். இறை அன்னை இறைவனையே தன்னுடைய உதிரத்தில் தாங்கியவள், இறைவனின் முதல் சீடர். அந்த அன்னையின் திருத்தலத்திற்கு வருகின்ற பொழுது இயேசுவை பற்றி, அவருடைய திருமகனை பற்றி இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் அவர் வழியில் செல்வதற்கும் இது ஒரு வழியாக வாய்ப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் தான் அநேகர் வருகின்றார்கள். அதே கருத்தைத்தான் நம்முடைய திருத்தலங்களும் போதிக்கின்றன. புதுமைகள் மட்டும் அன்னையின் திருத்தலத்துக்கு அழைத்து செல்லும் வழி அல்ல. அது ஒரு பிற மதத்தினரை ஈர்ப்பதற்கு அவர்கள் புதுமையை எதிர்பார்த்து வருகின்றார்கள் பெரும்பாலான பிற மத சகோதரர்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் இறை நம்பிக்கையில் ஆழம் பெறுவதற்கும் கிறிஸ்துவை இன்னும் அறிந்து கொள்வதற்கும் தன் மகன் வழியாக அன்னை வழியாக மகனிடம் செல்வதற்கும் இது ஒரு வாய்ப்பாக, ஒரு சந்தர்ப்பமாக கருதி இன்னும் அறிந்து கொள்வதற்காக இது வருகின்றார்.
நன்று. அடுத்தபடியாக, புதுமைகள் நடக்கும் என்கின்ற உணர்வை ஊட்டுவதற்கு திருத்தலங்கள் முயற்சிக்கின்றனவா? நம்முடைய திருத்தலம் முயற்சிக்கின்றதா? அல்லது திருத்தலத்தோடு தொடர்புடைய அன்னை மரியா வெளிப்படுத்துகின்றவற்றை எடுத்துரைப்பதற்கு நமது திருத்தலம் முயற்சிக்கிறதா? அதை பற்றி உங்களுடைய கருத்தை தெரிவியுங்கள்.
நம்முடைய திருத்தலம் என்பது அன்னை மரியாள் இங்கு வந்து நம் மக்களுக்கு பரிபாலித்து வருகின்ற அந்த கோட்பாடுகள், திருச்சபையின் வெளிப்பாடுகள், திருச்சபை வளர்ச்சி இவற்றை எடுத்துரைக்கின்ற ஒரு தலமாக இந்த ப பனிமய மாதா ஆலயம் விளங்குகின்றது. ஏனென்றால் இதில் வெறுமனே புதுமைகள் மட்டும் பேசப்படுவதில்லை. இங்கு அன்னை மரியாள் இந்த திருத்தலத்திற்கு யாரால் கொண்டு வரப்பட்டார்கள், அங்கு வந்த அந்த பின்னர் இந்த மக்களுடைய மன மாற்றம், இந்த மக்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற கிறிஸ்துவை பற்றிய எழுச்சி, கிறிஸ்தவர்களுக்கு பாரம்பரியமாக வருகின்ற அந்த தொடர்புடைய விசுவாச கோட்பாடுகள், இவை எல்லாமே இங்கே எடுத்துரைக்கப்படுகின்றன. அதிலும் சிறப்பாக தூத்துக்குடி பனிமய மாதா ஆலயம் ஒரு திருத்தலம் என்று சொல்வதை விட அது ஒரு பக்தியின் சின்னமாக, ஒரு விசுவாசத்தை பரப்புகின்ற ஒரு இடமாக, பாரம்பரியமாக நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்தை எடுத்துரைக்கின்ற இடமாக, அந்த விசுவாச கோட்பாடுகளை பெறுவதற்காகத்தான் இங்கு அநேகர் இந்த திருத்தலத்தை நாடி வருகின்றார்கள்.
அடுத்தபடியாக திருமதி ரொமிலா ரோச், பணி நிறைவு செய்த ஆசிரியர் அவர்கள் நம்மோடு அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களிடம் ஒரு கேள்வி. திருத்தலத்திற்கு, நமது திருத்தலத்திற்கு வருவதற்கு முன் மக்கள் பொதுவாக என்ன முன் தயாரிப்புகளை மேற்கொள்கின்றார்கள்?
திருத்தலத்திற்கு வரும் முன் பக்தர்கள் மூன்று நாள், ஐந்து நாள், ஏழு நாள், ஒன்பது நாள் என்று உபவாசம் இருந்து வீட்டிலேயே நவநாள் ஜெபம் படித்துவிட்டு அதன் பின் கோயிலுக்கு வருகிறார்கள். அவர்கள் நீல நிற நிற ஆடை அணிந்து அல்லது காவி நிற ஆடை அணிந்து கோயிலுக்கு வருகிறார்கள். அதுவும் ஒரு ஒருத்தல். இதே போன்று இங்கு வந்த பிறகு அவர்கள் அந்த ஒரு வருடமோ இரண்டு வருடமோ அவர்கள் அதிசய பனிமய மாதா வழியாக நம் மீட்பர் இயேசுவிடமிருந்து பெற்ற எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறார்கள். இது உல்லாச பயணம் போன்றது அல்ல. இது ஒரு பக்தி முயற்சியால் ஏற்படு ஏற்படுத்தப்பட்ட ஒரு பயணமாக குடும்பம் குடும்பமாக கோயிலுக்கு வந்து செல்கிறார்கள்.
திருமதி ரோமிலா ரோச் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக அருள் சகோதரி அனிதா, அடைக்கல அன்னை சபையை சேர்ந்த சகோதரி அவர்கள் நமது மத்தியிலே வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கேள்வி, திருத்தலங்களுக்கு சென்று வந்த பின் அன்னை மரியாள் வழியாக கடவுளுக்கு அருகில் நெருக்கமாக வந்துவிட்டதாக மக்களுக்கு உணர்வு ஏற்படுகிறதா, கிடைக்கிறதா என்பதை பற்றி உங்களுடைய கருத்தை தெரிவிங்க.
மரியா வழியாக கடவுளுக்கு அருகில் வருகிறோம் அப்படின்ற ஒரு உணர்வு நிச்சயமாக இருக்கிறது. அது எந்த அடிப்படையெல்லாம் அப்படின்னு இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், திருத்தலங்கள் அப்படின்னு சொன்னால் எல்லா திருத்தலங்களுக்கும் நானும் இருந்திருக்கிறேன். ஆனால் சிறப்பாக நம்மளுடைய பனிமய மாதா திருத்தலத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னா, திருத்தலத்தில் மாதாவை பார்க்கும்போதே ஒரு விதமான ஒரு பரவச சக்தி கிடைக்கும். அந்த மாதாவை மட்டும் நம்ம பார்த்து பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு நம்மளால நினைக்க முடியாது. ஏன்னா மாதா வழியாக நம்ம யா யாரை நம்ம நோக்கி சொல்கிறோன்னா ஆண்டவர் இயேசுகிட்ட தான் நம்ம அதிகமாக நோக்கி சொல்கிறோம். மாதா வழியாக தான் நான் பொதுவாக மக்கள்கிட்ட பேசும்போதெல்லாம் சொல்லுவாங்க, நான் மாதா வழியாக நான் நிறைய பெற்றுக்கொண்டேன், மாதா வழியாக பெற்றுக்கொண்டேன், மாதா வழியாக பெற்றுக்கொண்டேன். மாதா மட்டுமா உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா இல்லை, இயேசு தான் எங்களுக்கு கொடுத்தாரானா இயேசு மாதா வழியாக எங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறாங்க, அதனால புதுமையான ஒரு மாதாவுங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். மாதா வந்து இயேசுவையும் மக்களையும் இணைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரிந்துரையாளர், மிகப்பெரிய ஒரு பாலம். அந்த பாலத்தின் வழியாக நம்மளை இயேசுக்கிட்ட அதிகமாக இணைத்து செல்வதற்கு இவங்க ஒரு தாயா இருந்து ஒரு திருத்தலத்துல இருந்து நம்ம எல்லாரையும் கூட்டிட்டு போறதுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் ஒரு வழிகாட்டியாகவும் ஒரு அதிசய ஒரு தாயாகவும் நம்மளை இருந்து வழிநடத்திட்டு வர்றாங்க.
நன்று. திருத்தலங்களுக்கு சென்று வந்த பின் மக்களுடைய வாழ்க்கையிலே, நடைமுறை வாழ்க்கையிலே என்ன மாற்றம் ஏற்படுவதாக நீங்கள் நினைக்கிறீர்கள்?
நிறைய திருத்தலங்களுக்கு செல்றேன். ஆனால் சிறப்பாக இந்த திருத்தலத்துக்கு நான் புதிதாக வந்தபோது ஒரு முறை அந்த ஃபர்ஸ்ட் நீலரில் உட்காந்து நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். ரெண்டு நிகழ்வுகளை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எனக்கு ஏற்பட்ட மாற்றம், அந்த நீலரில் உட்காந்து நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப கண்ணை மூடி ஜெபம் பண்ணிட்டு இருப்ப அந்த மாதாவையும் இயேசுவையும் தத்ரூபமாக என் முன்னாடியே நின்று நிற்கிற மாதிரி நான் ஒரு பா பார்த்தேன். அதை பார்த்தோன்னே எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல. பக்தியோட ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். மாதா கிட்ட சொன்னேன், அம்மா எனக்கு நிறைய பொறுமையை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த திருத்தலத்தை விட்டுட்டு போய் போனதுக்கு பிறகு அந்த ஜூன்லேயே நான் இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தேன். நான் அதுலேருந்து நான் வந்து மாதா கிட்டேருந்து கற்றுக்கொண்ட அந்த பொறுமையை என்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலுமே அந்த பொறுமையை நான் கடைபிடிக்கிறேன். அதே மாதிரி இங்கே வந்ததுக்கு பிறகு என்னுடைய மாணவி வந்து இங்கே கல்யாணமாகி இங்கே வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. அவ என்னை பார்த்தோன்னே ரொம்ப அதிசயமாக வந்து என்கிட்ட, சிஸ்டர் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு வந்து கேட்டாங்க. என்னம்மான்னு கேட்டோன்னே, எனக்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கணும் அப்படின்னாங்க. ஜெபம் பண்ணுவோம் என்ன சொல்லுவான்னு வெளியில் கூட்டிகிட்டு போய் கேட்டப்ப அழுது, என்னுடைய கணவர் ரொம்ப குடிச்சிட்டே இருக்கிறாங்க, அதுலேருந்து மாறவே மாட்டேன்றாரு, நான் வந்து இந்த திருத்தலத்துக்கு வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன், அதனால் என்னால் வர முடியாமல் இருந்துச்சு, இன்னைக்கு தான் நான் வந்திருக்கு வந்திருக்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணணும்னாங்க. நான் சொன்னேன், நீ கையில் ஜெபமாலை இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஜெபமாலை இருக்குது அப்படின்னாங்க. வா நம்ம கூட போய் ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களையும் அவங்க கணவர் ரெண்டு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு போய் அந்த கிராதியில் வச்சு அவங்கள வச்சு நான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். கைகளை விரித்து ஜெபம் பண்ணுமா அப்படின்னு அவங்களும் கைகளை விரித்து ஐம்பத்தி மூன்று மணி ஜெபத்தை சொன்னாங்க.
சொன்னதுக்கு பிறகு அவங்க வந்து நான் மன திருப்தியோடு இருக்கிறேன், எனக்கு வந்து நிறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போய் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க. சிஸ்டர், மாத திரு இந்த திருத்தலத்துக்கு வந்துட்டு வந்ததுக்கு பிறகு எனக்கு மிகப்பெரிய ஒரு அதிசயம் நடந்திருக்குது. ஏன்னா என்னுடைய கணவர் இப்போ குடிக்கிறதே கிடையாது, அது என் கணவர் மிகப்பெரிய ஒரு மாற்றம் படைச்சிட்டாரு, இப்போ நாங்கள் எங்கள் குடும்பமாக சேர்ந்து ஜெபமாலை சொல்கிறோம் அப்படின்னாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எல்லாரும் ஜெபமாலை சொல்லுங்க, ஜெபமாலை சொன்னாலே மாதாவுடைய சக்தியினால நம்ம எல்லாமே பெற்றுக்கொள்ள முடியும், நமக்குள்ள ஒரு மாற்றம் கிடைக்கும், நம்ம குடும்பமும் ஆசீர்வாதம் பெறும்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய மாணவியே எனக்கு ஒரு சாட்சியாக நிற்கிறாங்க.
மிக நன்று. அருமையாக உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய வாழ்க்கை அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டீர்கள். வினாக்களுக்கு விடையும் தந்தீர்கள். உங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக திருத்தலத்தின் உதவி பங்கு தந்தையாக விளங்குகின்ற அருட்தந்தை ஸ்டார்லின் அவர்கள் இளம் துடிப்போடு நமது மத்தியிலே அமர்ந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு அருமையான கேள்வி. திருத்தலங்களுக்கு செல்வதென்பது சுற்றுலா தலத்திற்கு செல்லும் மனநிலையிலா, அல்லது இறை நம்பிக்கை அடிப்படையிலா, அல்லது வருடா வருடம் குடும்ப பாரம்பரிய நிகழ்வின் அடிப்படையிலா? இப்படிப்பட்ட இந்த கருத்துக்களில் எது மக்கள் மனதிலே மேலோங்கி இருக்கிறது?
தந்தை, அருமையான கேள்வி. மக்கள் எந்த மனநிலை ஆலயத்துக்கு வர்றாங்க அப்படின்னு கேட்டீங்க. பொதுவாக மக்கள் ஆலயத்துக்கு வரக்கூடிய இந்த மூன்று நிலைகளும் இருப்பாங்க. முக்கோணத்திற்கு மூன்று பக்கங்கள் முக்கியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மூன்று மனநிலை மக்கள் வருவாங்க. அந்த அந்த விகிதாச்சாரம் ஒருவேளை வேறுபாடு இருக்கலாம். நாற்பது முப்பது முப்பது அந்த விகிதாச்சார வேறுபாடு இருக்கலாம். மற்ற ஆலயங்கள், மற்ற திருத்தலங்கள், பேராலயங்கள் எந்த அளவுக்குன்னு தெரியாது. ஆனால் எங்களுடைய ஆலயத்தை பொறுத்தவரையில் அவங்க எந்த மனநிலை வந்தாலும் கண்டிப்பாக அங்கேருந்து போகும்போது மாதா மேலே நம்பிக்கையோடு போவாங்கிறது கண்கூட ஒன்று. ஏன் அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா, மற்ற ஆலயங்களுக்கோ திருத்தலங்களோ இல்லை பேராலயம் நீங்கள் எங்கே போனீங்கன்னாலும் கோவிலை சுற்றி அதிகமாக கடைகள் இருக்கும், சாப்பாடுக்கான கடைகள்லாம் இருக்கும். ஆனால் எங்கள் கோவிலையோ எங்கள் பேராலயம் சுற்றி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வீடுகள் இருக்கும், ஆலயம் இருக்கும், அடரேஷன் சேப்பல் இருக்கும், மாதா கெபி இருக்கும், இவைகள் தான் இருக்கும். வேறு எதுவுமே எங்கள் ஆலயத்தை சுற்றி இருக்காது. ஒருவேளை நீங்கள் சரி டூருங்கிற மனநிலை வரல, வருஷந்தோறும் எங்கள் ஃபேமிலி ஃபேமிலி நாங்கள் வரக்கூடியது, வேறு வழி இல்லாமல் வர்றோம், அப்படி ஒரு நிர்பந்தத்தில் வந்தால் கூட இந்த ஆலயத்துக்குள்ளே வந்து அந்த அம்மாவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா எங்கேருந்து நீங்கள் பார்த்தாலும் உங்களை அப்படி பார்வை, அந்த அம்மாவோட கண்கள் வந்து அப்படி ஒரு காந்த பார்வை மாதிரி இருக்கும், அப்படி உங்களை வசீகரிக்கிற மாதிரி இருக்கும். ஆக இந்த அம்மாவை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த அம்மா விட்டு நம்ம போக மனசு இல்லாமல் ஒரு அன்போட ஒரு ஏக்கத்தோட தான் போவீங்க. இந்த அம்மா நான் எனக்கு ஏதோ சொல்கிறாங்க, எனக்கு கண்டிப்பாக தருவாங்க, அந்த ஒரு நம்பிக்கையில் கண்டிப்பாக ஆழம் பெற்று மனமாற்றத்தோடு தான் செல்லுவீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது எங்கள் ஆலயம் எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒரு பாடமாக இருக்கிறது.
மிக நன்று. மரியாவின் திருத்தலங்களில் மிக அருமையான உயர்ந்த திருத்தலமாக விளங்குகின்ற நமது பனிமய அன்னை பேராலயத்தின் திருத்தலத்தின் சிறப்புகளை பற்றி இந்த அருமையான நேரத்திலே திருத்தலத்தின் முதுகெலும்பாக விளங்குகின்ற திருத்தல பணியாளர்கள், அருள் பங்கு தந்தை, துணை பங்கு தந்தை, அருட் சகோதரர்கள் மற்றும் பங்கு பொறுப்பில் இருப்பவர்கள், நிர்வாகத்தில் இருப்பவர்கள் போன்ற அருமையான மக்களோடு இப்பொழுது நாம் பேசி பல விஷயங்களை அறிந்து கொண்டோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் அன்னை மரியாள் பனிமை அன்னை என்ற பெயரிலே மிக வல்லமையோடு விளங்க இருக்கின்றாள். அவருடைய ஆலயத்திற்கு வந்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தோடு வந்து தரிசித்து அன்னையுடைய வரங்களையும் அருள் நலன்களையும் பெற்றுச் செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.